அருளானந்தர் புகழை ஆசையோடு பாடிக்கொண்டு ஆடுங்கடி, உன்னா கூடுங்கடி. அருளானந்தர் புகழை ஆசையோடு பாடிக்கொண்டு ஆடுங்கடி, உன்னா கூடுங்கடி. நம்பினோர் கெடுவதில்லை, நன்மையாவும் குறைவதில்லை. நம்பினோர் கெடுவதில்லை, நன்மையாவும் குறைவதில்லை. தொழுதார்க்கு தோழனவர், துயர் வந்தால் நல்ல துணையும் அவர். தொழுதார்க்கு தோழனவர், துயர் வந்தால் நல்ல துணையும் அவர். அருளானந்தர் புகழை ஆசையோடு பாடிக்கொண்டு ஆடுங்கடி, உன்னா கூடுங்கடி. சஞ்சலம் வரும்போது சந்நிதிக்கு சென்றிடுவோம், அஞ்சிட தேவையில்லை அவர் வருவார் ஆறுதலாய். சஞ்சலம் வரும்போது சந்நிதிக்கு சென்றிடுவோம், அஞ்சிட தேவையில்லை அவர் வருவார் ஆறுதலாய். கொஞ்சி விளையாடும் குமரிகளே வாருங்கடி, கொஞ்சி விளையாடும் குமரிகளே வாருங்கடி. தஞ்சம் புகுந்திடுவோம் தாய் வீடே கோவிலடி, தஞ்சம் புகுந்திடுவோம் தாய் வீடே கோவிலடி. தொழுதார்க்கு தோழனவர், துயர் வந்தால் நல்ல துணையும் அவர். அருளானந்தர் புகழை ஆசையோடு பாடிக்கொண்டு ஆடுங்கடி, உன்னா கூடுங்கடி. ஆடுங்கடி, உன்னா கூடுங்கடி.
இந்த ஆலயம் கட்டி இருநூற்று ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிறது. ஆயிரத்தி எழுநூற்று எழுபதுல ஜேம்ஸ் ஜிரோசிங்கிற ஃபாதர் சருகணியில் பங்கு தந்தையாக இருந்தவர், அவர் தான் அந்த ஆலயத்தை கட்டினார். ஸோ அருளானந்தருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்படும் முன்னாலே இது கட்டப்பட்டதுனால இதை வந்து ஆரோக்கிய அன்னையின் ஆலயம் அழைக்கப்படும்.
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் அவருக்கு அருளாளர் பட்டம் கிடைச்ச பிறகுதான் கழுமரம் மீட்டப்பட்ட இடம் கோயிலாக மாறிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவருக்கு புனிதர் பட்டம், அது பிறகுதான் பேராலயம் கட்டப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதில் பீடம் சீரமைப்பு செய்யப்பட்டு பசிலிக்கா ஸ்டேட்டஸ்க்காக நாங்கள் எழுதி அனுப்பின போது கடந்த ஆண்டு திருத்தந்தை அங்கீகரித்தார். அதனுடைய மகிழ்ச்சியின் கொண்டாட்டம் தான் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி. உங்களுடைய கருத்துக்களுக்காக சின்ன ஜெபம் சொல்லிட்டு சிலுவையினால் வாசி.